ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகரத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் மற்றும் ஜோதிட குருமார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். கிரகங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் இன்று நவ கிரகங்களில் கடைசி கிரகமான கேது என்ற நிழல் கிரகத்தின் காரகத்துவங்களை பற்றி பார்ப்போம். இந்த கேது என்பவர் சுவர்பானுவின் உடல் பகுதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான காயத்ரி மந்திரம் சித்திர வர்ணாய வித்மகே சர்ப்பரூபாய தீமகி தன்னோ கேது பிரசோதயாத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேது திசை நடப்பவர்கள், கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் கேதுவின் நட்சத்திரத்தில் இருக்கும் பட்சத்தில் இவர்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்து உள்ளும் வெளியும் சுத்தமாக இருக்க பெற்று தெய்வத்தை ஏற்றி தெய்வத்துக்கு முன் உட்கார்ந்து கிழக்கு நோக்கி பார்த்து இந்த காயத்ரி மந்திரத்தை ஏழு முறை அல்லது பதினாறு முறை உச்சரித்து வரும் பட்சத்தில் இருபத்தி ஒரு நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உணர முடியும் என்பது திண்ணம். சரி நண்பர்களே, ரைட், வாருங்கள் காரகத்துவத்திற்குள் செல்வோம். பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்ட காரகத்துவங்கள் என்று பார்க்கும் பொழுது இது ஆணும் பெண்ணும் அற்ற அழி நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நெடிய உயரமானவர் என்றும் அந்நிய பாஷை பேசக்கூடியவர் என்றும் செம்மை நிறம் கொண்டவர் என்றும் இனம் சங்கிரம ஜாதி என்றும் குரூர குணம் கொண்ட பித்த தேகமுடைய திசை வடமேற்கு வைடூரியம் நவரத்தனங்களில் தானியத்தில் கொள்ளு, மலரில் செவ்வல்லி, தெய்வத்தில் இந்திரன், வர்ணத்தில் பலவர்ணம், காளஸ்திரி கீழப்பெரும்பள்ளம் இந்த இரண்டு ஸ்தலங்களும் இந்த கேதுவனுடைய பாதிப்பு உள்ளவர்களுக்கு சிறந்த நிவாரண ஸ்தலமாக கோரப்பட்டிருக்கிறது. கோச்சார காலத்தில் பதினெட்டு மாதம் ஒரு கட்டத்தை கடக்க பயன்படுத்தி பயன்பாடை எடுத்துக்கொள்கிறது. அதிர்ஷ்ட எண் என்று பார்க்கும் பொழுது எண் ஏழு என்ற எண்ணை பெற்றிருக்கிறது. ஆக கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் சற்று வித்தியாசமான வினோதமான மனோபக்குவங்களை கொண்டவர்கள். இவர்களே ஞானத்தில் மிகப்பெரிய இலக்கை தொட்டவர்களும் இந்த கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த அசுபதி மகம் மூலத்தில் உதித்தவர்களே என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதற்கடுத்து கேதுவினுடைய காரகத்துவங்கள் என்று பார்க்கும் பொழுது தாய் வழி, பாட்டன் பாட்டி, நரம்பு, முடி, மர்ம உறுப்பு, தாடி, மாம்பழம், புகைக்குழாயின் வாசல், குறுகிய பாதை, குமரியல் அறை, ஜோதிடம், மாந்திரீகம், ஆன்மீகம், கோவில், சட்டம், நூல், மின்கம்பி, கயிறு, கடைகள், மண்பாண்டம், காவியுடை, மோட்சம், பிரம்மன், தர்மஸ்தான இடங்கள் மற்றும் மருத்துவமனை, தீயணைப்புத்துறை, மாத மரத்தின் வேர் பகுதி, பாம்பின் வால் பகுதி, செயின், வலை, சாக்கடை பகுதி, உலர்ந்த புல், மூலிகைகள், யானையின் துதிக்கை, ஆலமரத்தின் விழுது, கொடி, தத்துவம், ரகசியம், சண்டை சச்சரவுகள், அகஸ்திய முனி, தியானம், தவம், மௌனம், வைராக்கியம், நிதானம், திடமான சித்தம், மனவெறுப்பு, மயக்கம், சந்நியாசம் போன்றவைகள் அடையாளம் காட்டுவது கேதுவனுடைய காரகத்துவங்களே என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்கடுத்து வாசஸ்தலம் என்று பார்க்கும் பொழுது சிறை, அழகு மேடை, மருத்துவமனை, தியான மையம், கிறிஸ்துவ ஆலயம், குருத்துவார், மத் புத்த மத கோயில்கள் மற்றும் மரங்கள், ஆலமரம், ஆதிமரம், நாணல், அசோக மரம், நெரிஞ்சில் முள், சடாமஞ்சில் போன்ற மூலிகைகள், மரங்கள் கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவைகளே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தானியங்கள் என்று பார்க்கும் பொழுது கொள்ளு, மணிலாக்கொட்டை, புடலங்காய், பீன்ஸ், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், கோழிக்கறி, காடைக்கறி, சோளம், அன்னாசி பழம் போன்றவை கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றதாக கருதப்பட்டிருக்கிறது. ஜாதி என்று பார்க்கும் பொழுது கிறிஸ்துவர், வேடர், இருளர், சீக்கியர், புத்த மதத்தினர், செம்படவர், செங்குந்தர் போன்ற இனத்தை சார்ந்தவர்கள் கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் மற்றும் நூல், துணி உற்பத்தி மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் அனைவரும் கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களே என்று நடைமுறையில் காண முடிகிறது. வஸ்துக்கள் என்று பார்க்கும் பொழுது வைடூரியம், ஈயம், கயிறு, கொடி, சங்கிலி, மெழுகுவர்த்தி, நூல், தையல் இயந்திரம், மின்கம்பி, சுருள், தொலைபேசி, மண்பானை, மண் தொட்டி மற்றும் மண்ணால் செய்யப்படும் அனைத்து பொருள்களும் கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவைகளே என்பது நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது மிருகங்கள் என்று பார்க்கும் பொழுது எலி, கீரிப்பிள்ளை, அணில், சிகப்பு ஆடு, கொசு, மூட்டைப்பூச்சி, பூரான், தேள் மற்றும் விஷமுள்ள சிலந்தி, எறும்பு மற்றும் விஷ மருந்துகள் அனைத்தும் கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவைகளே. தொழில் என்று பார்க்கும் பொழுது மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், சட்டத்துறை, தையல், தையல் மிஷின், தையல் மிஷின் கடை, தையல் மிஷன் மிஷின் பழுது பார்ப்போர், கயிறு வயரிங், மின்கம்பிகள், நூற்பாலை, ஸ்பின்னிங் ஸ்பின்னிங் நூல் உற்பத்தி மற்றும் வியாபாரம், மருந்து மற்றும் மருந்து உற்பத்தி மற்றும் வியாபாரங்கள் அனைத்தும் கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவைகளே. நாடுகள் என்று பார்க்கும் பொழுது ஈரான், ஆப்கானிஸ்தான், சீனா மற்றும் கிறிஸ்துவர் வாழும் நாடுகள், இந்துக்களில் விநாயகரை விரும்பி வழிபடும் பகுதிகள் அனைத்தும் கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவைகளே என்று நடைமுறையில் காண முடிகிறது. இதையே தான் நூட்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. தொழில் என்று பார்க்கும் பொழுது நெசவு தொழில், பஞ்சாயத்து, வைண்டிங், புகையிலை சம்பந்தப்பட்டது, காப்பிக்கொட்டை சம்பந்தப்பட்டது, தேயிலை சம்பந்தப்பட்டது, விற்பனை மற்றும் தயாரிப்பு போன்றவைகள் கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்றவைகளே. நோய்கள் என்று பார்க்கும் பொழுது நுண்ணிய நரம்பு சார்ந்த நோய்கள், குறிப்பாக தலைவலி, மைக்ரேன் தலைவலி, மூளைக்காய்ச்சல், இரத்த உறைதல், மயக்கம் போன்றவை கேதுவனுடைய பாதிப்பால் நடைமுறையில் இந்த பாதிப்பை காண முடிகிறது. காக்கை வலிப்பு, வன்கொடூரம், தசைகள் திடீரென உறைந்து போதல், மனம் சார்ந்த நோய்கள், உணர்வு இழந்த நிலையை நிலை மற்றும் முடக்குவாதம், நரம்பு சுண்டி இழுக்கும் இழுப்பு நோய், பெரியம்மை, முகவாதம், இடுப்பு தசைகளில் செம்படை நோய்கள், வாத நோய் மற்றும் காது குறும்பி, மூக்குப்பேழை, கண்பேழை, நுரையீரல் தொந்தரவுகள், படை நோய் மற்றும் கண் நோய்கள் கேதுவின் காரகத்துவம் கொண்ட நோய்களாகவே கருதப்படுகிறது. உறவுகள் என்று பார்க்கும் பொழுது தாய்வழி பாட்டன் பாட்டி மற்றும் தாய்வழி சொந்தங்கள் மற்றும் ஞானிகள், கிறிஸ்துவ மதத்தில் உள்ள பெரியவர்கள் முதல் கடைக்கோடி கோயில் உள்ளவர்கள் வரை அனைத்தும் கேதுவனுடைய ஆதிக்கம் பெற்ற மனிதர்களே என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அடுத்து வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது மனித முகம் இல்லாத தெய்வங்கள் விநாயகர், ஆஞ்சநேயர், சரபேஸ்வரர், கீழப்பெரும்பள்ளம், பிள்ளையார்பட்டி மற்றும் கிறிஸ்துவ மத தேவாலயங்கள் அனைத்தும் கேதுவின் காரகத்துவங்களில் ஏற்படும் பாதிப்புகளை கேதுக்கள் ஆதிக்கம் பெற்ற தெய்வங்களை தரிசிக்க பாதிப்புகள் குறைவதை நடைமுறையில் காண முடிகிறது. சஞ்சாரம் என்று பார்க்கும் பொழுது ஒன்றரை வருடம் ஒரு ராசியை கடக்கிறது. இதில் பனிரெண்டு ராசிகளிலும் இருக்கும் ஜென்ம கால கிரகத்தை கேது கோச்சாரத்தில் தொடும் பொழுது பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. குறிப்பாக சந்திரனை சூரியனை கடக்கும் பொழுது அரசியலில் உள்ள உயர் மட்டத்தில் உள்ளவர்கள் முதல் கடை மட்டத்தில் இருப்பவர்கள் வரை ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு இயக்கத்தினுடைய கொடியை தாங்கி அந்த கொடியினுடைய ஈடுபாட்டோடு செயல்படுகிறார்கள் என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. சந்திரனோடு அல்லது சந்திரனை கடக்கும் பொழுது ஒரு பாதிப்பை மனம் சார்ந்த விஷயங்கள், உடலில் உள்ள சுரப்பிகள் சார்ந்த விஷயங்களில் பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் தந்துவிடுகிறது. செவ்வாய் என்று பார்க்கும் பொழுது நாம் எந்த அதிகார தோரணையுள்ள ஜீவனத்தில் இருக்கிறோமோ அங்கு ஒரு பெரிய பாதிப்பையும் சங்கடத்தையும் தந்துவிடுகிறது. புதன் என்று பார்க்கும் பொழுது இந்த புதன் கேதுவோடு சேர்ந்து இருந்து கேதுவை கோச்சார காலத்தில் இந்த புதன் கேதுவை கடக்கும் காலத்தில் அது புதன் தசாபுத்தியோ கேதுவனுடைய தசாபுத்தியோ இருக்கும் காலங்களில் எந்த வயது உள்ளவர்களாக இருந்தாலும் அவர்களை தேவையில்லாத எண்ணங்களை மனதில் உற்பத்தி செய்து காதல் என்ற வலையில் விழவைத்து விடுகிறதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் குருவோடு சேரும் பொழுது பலமான பாதிப்புகள், சங்கடங்கள், தங்க நகைகள் மற்றும் தங்க நகைகள் போன்ற நகைகளால் பலமான அவமானங்களையும் சங்கடங்களையும் தந்துவிடுகிறது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் குருவும் கேதுவும் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்து அந்த குருவையும் கேதுவையும் கோச்சார கேது கடக்கும் காலத்தில் குரு திசையில் கேது புத்தியோ கேது திசையோ கேது திசையில் குரு புத்தியோ நடக்கும் காலமானால் அப்போது வீட்டில் உள்ள தங்க நகைகள் அனைத்தும் அடமானத்துக்கு போய்விடுகிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அவர்களே தசாபுத்தியாக இருக்கும் பொழுது பலமான பாதிப்புகளையும் அவமானங்களையும் தந்துவிடுகிறது. அதே சமயத்தில் இந்த கேது குருவோடு சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் குழந்தைகளுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தவர்கள் மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் பலமான அவங்க அவமானங்களையும் சங்கடங்களையும் சந்தித்து சந்தித்திருக்கிறார்கள் என்பதை கண்கூடாக காண முடிகிறது. சுக்கிரனோடு சேரும் பொழுது பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவுகள் அல்லது பெண்களால் பாதிக்கப்பட்டு அவர்களினுடைய விருப்பத்திற்கு இணங்கி செயல்பட்டு அதனால் வரக்கூடிய பாதிப்புகளையும் சங்கடங்களையும் தவறாமல் சந்திக்கிறார்கள் என்பதை காண முடிகிறது. அதே சமயத்தில் சனியோடு கேது சேரும் பொழுது சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் அந்த சனியையும் கேதுவையும் கோச்சார கேது கடக்கும் காலங்களில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரன்னிங் கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய அன்றாட முதலீட்டுக்கு அந்த தொழிலை நடத்துவதற்கான அன்றாட முதலீடு இல்லாமல் அந்த தொழில் அவமானத்தையும் தடைகளையும் சந்தித்து வருவதை நடைமுறையில் காண முடிகிறது. அதற்கடுத்து கேதுவை கேது சந்திக்கும் காலம் அல்லது கடக்கும் காலம் ஒன்று குடும்பத்தை விட்டு வெளியேறச் செய்து விடுகிறது அல்லது ஆன்மீகத்தின்பால் ஈடுபாட்டை அதிகப்படுத்தி விடுகிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் கேது ராகுவை கடக்கும் காலங்களில் தவறான முடிவுகளை எடுத்து அல்லது பிரமாண்டமாக செயல்படக்கூடிய காரியத்தை மிக மிக சுருக்கி ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் நிறுத்தி அதனால் அவமானத்தையும் சங்கடங்களையும் தந்துவிடுகிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, அடுத்தது ஒவ்வொரு நட்சத்திரமும் நட்சத்திரம் தரும் காரகத்துவங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை தர இருக்கிறோம். தொடர்ந்து பயணியுங்கள். அதே சமயத்தில் வரும் காலத்தில் இதுவரையில் இணையத்தில் வெளியிடாத எண்ணற்ற காரகத்துவங்கள் காரகத்துவங்கள் சார்ந்த தகவல்கள் இயல்பு வாழ்க்கைக்கு பொருந்தி போகக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நடைமுறையில் கண்டு கடந்து பயணிக்கும் சூழ்நிலையில் எதை எதை உணர்கிறோமோ அது அனைத்தும் ஒரு கிரகத்தின் காரகத்துவங்களை அல்லது ஒரு நட்ச நட்சத்திரத்தின் காரகத்துவங்களை அல்லது ஒரு ராசியினுடைய காரகத்துவங்களே என்பது மறுக்க முடியாத உண்மை என்பதை அடையாளம் காட்டும் பதிவுகளாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. சரி நண்பர்களே, பாருங்கள், என்னோடு பயணியுங்கள். என்னை தொடர்பு கொள்ள விரும்புபவர்களுக்கு என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிறன் பதம் காப்பதாமே.